வணக்கம். மிடில் கிளாஸ் வாழ்க்கைனாலே வந்து கடன்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குது. எவ்வளோதான் நம்ம வந்து பாடுபட்டாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் அவசரத்துக்கு நம்ம கடன் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு கடன் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை எப்படி வந்து சீக்கிரம் அடைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் பணத்தை சேமிக்கிறது, முதலீடு பண்ணுறது, அப்புறமா money saving challenges, gold saving challenges, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் வீடியோஸை பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்னென்னா நம்மக்கிட்ட பணம் இருக்கணும். அப்போ அந்த பணம் எப்படி இருக்கும்? எப்போவுமே நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்காது. அதனால எப்போல்லாம் நமக்கு வருமானம் வருதோ அப்போ வந்து நம்ம வந்து நிறைய பணத்தை சேமிக்க வைக்க பழகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது நம்ம கடன் வாங்குறதை தவிர்க்க முடியும். ஆனால் நிறைய காரணங்களால் நம்மளால் தவிர்க்க முடியாமல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் இப்போ வந்து ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். முதல் முக்கியமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு கடன் இருக்குது அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினர்கள் எல்லாருக்கும் கடன் இருக்குது அப்படின்னு தெரியணும். ஏன்னா ஒரு ஓட்ட பக்கெட்டில் நம்ம தண்ணி எவ்வளோதான் நிரப்பிட்டே இருந்தாலும் அது வந்து ஓடிட்டே தான் இருக்கும், அந்த பக்கெட் வந்து நிறையாது. அதே மாதிரி தான் கடனும். அதாவது இப்போ நம்ம ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அதுக்காக பணம் வந்து தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்கள் நிறையா கேட்பாங்க, இல்லைன்னா ஒய்ஃப் நிறையா ஏதாவது வாங்கி தர கேட்பாங்க. அப்போது அந்த குடும்ப தலைவர் வந்து எல்லாருக்கும் கடன் இருக்குது அப்படின்னு சொன்னாதான் எல்லாரும் அவங்களோட செலவுகளை வந்து குறைச்சிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்காக நிறைய பணத்தை சேமிக்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாதம் வருமானம் வருது அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் போடணும். அதாவது இவ்வளோ காசு வந்து மளிகை ஜாமான்களுக்கு, இவ்வளோ காசு வந்து பாலுக்கு, இவ்வளோ காசு ஸ்கூல் ஃபீஸ்க்கு, இந்த மாதிரி நம்ம பட்ஜெட் பண்ணி தான் வந்து நம்ம காசை வந்து செலவழிக்கணும். அந்த வருமானம் வருது, அதை நம்ம சும்மா செலவழிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் கடனை வந்து அடைக்கவே முடியாது. பட்ஜெட்டுக்கு ஆல்ரெடி நம்ம ரூல் பார்த்துருக்கோம், 50-30-20 ரூல். அதாவது 50% நம்மளோட தேவைகளுக்கு வச்சுக்கணும், 30% நம்மளோட ஆசைகளுக்கு, 20% சேவிங்ஸ். இந்த மாதிரி வச்சு நம்ம பட்ஜெட் பண்ணி வாழ்ந்தாதான் வந்து கடனை வந்து நம்ம குயிக்காக அடைக்க முடியும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம மாதம் பண்ணுற செலவுகளை வந்து கண்டிப்பாக நம்ம குறித்து வைக்கணும். அப்போ தான் அடுத்த மாதம் நீங்கள் முந்தினைய மாதத்தோட செலவுகளை பார்த்தீங்கன்னா எதுக்கெலாம் வந்து ரொம்ப அதிகமாக செலவழிச்சிருக்கோம், எதுக்கெலாம் தேவையில்லாமல் செலவழிச்சிருக்கோம், இதெல்லாம் குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அடுத்த மாதம் நீங்கள் வந்து கம்மியாக செலவழித்து அந்த காசை கடன் அடைக்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு சேவிங்ஸ், உண்டியல் சேமிப்பு, சில்லற காசு இந்த மாதிரி சேமிக்கிறீங்கன்னா அது எல்லாமே வந்து இது சின்ன தொகை தானே, இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும், அந்த மாதிரி நீங்கள் கம்மியாக எடை போடாதீங்க. சின்ன காசாக இருந்தாலும் அதை சேர்த்து வச்சு உங்களோட கடனை அடைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் எனக்கு வந்து ஒரு பெரிய காசு வரும்போது தான் நான் வந்து கடனை அடைப்பேன், அது வரைக்கும் நான் அந்த காசை சேர்த்துக்கிட்டே தான் இருப்பேன், அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நம்ம சின்ன சின்ன தொகையினாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை வந்து குறைச்சிக்கிட்டே வரணும். பெரிய தொகைக்காக வெயிட் பண்ணி அந்த கடனோட வட்டி வந்து ஏற விட்டுறக்கூடாது. அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. அதாவது ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை தான் நம்ம குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர, சரி இன்னொரு கடன் எடுத்து இந்த முதல் கடனை வந்து நான் அடைச்சிடுறேன் அப்படின்னு மேலும் மேலும் கடனை எடுத்து சுமையை ஏற்றிட்டே போகக்கூடாது. அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வருடா வருடம் நமக்கு வந்து வருமானம் உயர்வு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போது அந்த மாதிரி நம்ம வருமானம் உயரும்போது நம்மளோட செலவுகளையும் உயர்த்திக்கிட்டே போகக்கூடாது. நம்ம முதல்ல என்ன மாதிரி செலவு பண்ணிட்டு இருந்தோமோ அந்த அளவுக்குள்ளே தான் நம்ம செலவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கூட வந்த வருமானத்தை யூஸ் பண்ணி நீங்கள் சீக்கிரமாக கடனை அடைக்க முடியும். அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வருஷா வருஷம் தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ், இல்லைன்னா வேறு ஏதாவது இன்சென்டிவ் இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி பெருசாக கிடைக்கிற தொகையை வந்து நம்ம வந்து ஒரு புது கார் வாங்குறேன், இல்லைன்னா இருக்கிற காரை கொடுத்துட்டு நான் பெரிய கார் வாங்குறேன், அந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த பெரிய தொகையை வந்து நீங்கள் கடன் அடைச்சிங்க அப்படின்னா அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டும் குறையும், அதே நேரம் வட்டியும் வந்து மிக பெரிய அளவில் குறையும். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு கடன் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தேவையில்லாத செலவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நம்ம முதல்ல வந்து நம்மளோட தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் வித்தியாசம் தெரியணும். இப்போது மளிகை ஜாமான், பால், இபி பில், கேஸ் இதெல்லாம் நம்மளுடைய தேவைகள் கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். ஆனால் அதே இது ஆசைன்னா பார்க்குற ஜாமான்லாம் வாங்குறது, ஒரு வெக்கேஷன் போகிறது, புதுசாக வந்து கார் வாங்குறது, இதெல்லாம் வந்து ஆசைகள். அப்போ நம்மக்கிட்ட கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆசைகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம தேவைகளுக்கு மட்டும் நம்ம வந்து பணத்தை செலவழிச்சுட்டு மிச்ச காசை வச்சு நம்ம கடனை வந்து சீக்கிரம் அடைக்கிறதுக்காக முயற்சி பண்ணணும். அடுத்தது கடைசியாக 10வது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மிக முக்கியமானது. அதாவது சொசைட்டிக்காக நம்ம வாழக்கூடாது. மற்றவங்க வந்து இது வச்சுருக்காங்க, என் பக்கத்து வீட்டுக்காரங்க இதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்துக்காக நம்மளோட வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்திட்டே போகக்கூடாது. நமக்கு அது உண்மையாக தேவையா, நமக்கு அது பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு பொருளை வாங்குறதோ ஒரு இதுக்கு செலவு பண்ணுறதோ அப்படி இருக்கணும். சும்மா நம்ம கடனை வாங்கி நம்ம இந்த புது பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நம்ம நம்மளுக்காக தான் வாழணும். சரி, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த 10 டிப்ஸும் நம்மக்கிட்ட இருக்கிற கடனை வந்து அடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.